குடும்பம் இப்படி மடிந்து போகிறது உண்டு. சில சமயத்தில் என்ன நடக்கும் என்று கேட்டால், தேவன் சொல்லாத இடத்துல நமக்கு மிகப்பெரிய விருப்பம் இருக்கும். என் நண்பன் அயல்நாட்டுக்கு போனான்னு ஒருத்தன் சொல்லுவான். இன்னொருத்தன் சொல்லுவான், உனக்கு அவன் போனது தான் தெரியும், அவன் இங்கே வீடு வாங்கியிருக்கான். இன்னொருத்தன் சொல்லுவான், டேய் நீ ஒரு வீடு வாங்கன்னு தான் பார்த்துருக்க, அவன் வீடு கட்டி அவன் இங்கே நிறைய வீடு வாங்கி வாடகைக்கு விட்றான். நம்ம ஊர் பொருளாதார மதிப்பும் அந்த ஊர் நாட்டோட பொருளாதார மதிப்பும் கணக்கு போட்டு சொல்லுவான். பல வீடுகள் இருக்கிறது. இன்னொருத்தன் வந்து சொல்லுவான், நம்ம நண்பர் வட்டாரத்தில், டே நம்ம எல்லாரோட அவன் திறமை குறைந்தவன், நம்மளை தூண்டி விடும்படியாகவே சொல்லுவான். இதே அவனுக்கே நாலு வீடு வாங்க அவனுக்கு முடியுதுறப்போ நம்மெல்லாம் போனால் நாற்பது வீடு வாங்கலாம், அதுவும் நீ போனேன்னா என்னமோ எங்கேயோ போயிடுவே நீ அப்படின்ட்டு ஏற்றி விட்டு போயிடுவான். போகிறது அவனுக்கு வைத்த கிருபையாக இருக்கலாம். அது எல்லாமே நம்ம அந்த அடிசூடு எடுத்துட்டு ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. நமக்கு அழைக்கப்பட்ட அழைப்பு எங்கே, நம்ம இருக்க வேண்டிய இடம் எங்கே. நான் உலகத்தெல்லாம் சுற்றி கொண்டிருக்கிற பொழுது கூட எந்த இடத்துலையும் எனக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு சமாதானம் இல்லை. ஊழிய முடிச்சு வீட்டுக்கு வரணும், ஊழிய முடிச்சு வீட்டுக்கு வரணும், ஊழிய முடிச்சு வீட்டுக்கு வரணும். அங்கே இருக்கவங்க கேட்டாங்க, ஐயா இன்னொரு ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, தேசத்தை சுற்றி காட்டுறோம். சரி, நான் என் வழக்கத்தை சொல்கிறேன், ஜெபித்து சொல்கிறேன்னு சொன்னேன். எனக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு ஒரு குறிப்பிட்ட நாட்டில், your own ரிஸ்க்குன்னு அப்படின்னாரு கர்த்தர். அதோட நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், இல்லைடா அப்பா எனக்கு வேறு மீட்டிங் இருக்கு, இங்கே நான் கிளம்புறேன். பொய்ன்னு இல்லை, என்னை காத்துக்கொள்ள. பாருங்க, அந்த ஒரு ரெண்டு வார்த்தை your own ரிஸ்க்குன்னா எப்படி இருக்கும் அந்நிய தேசத்தில். இவ்வளோ நாள் கூட இருந்தேன், உனக்கு முன்னே போனேன், இப்போ அவன் பின்னே நீ போகிற, ஓன் ரிஸ்க்கு தான் அது. இப்போ ஆண்டவரே இது என்ன சோதனை, நான் எனக்கு சுற்றி பார்க்குற இன்ட்ரெஸ்டே நான் விட்டுட்டேன், எனக்கு அது இல்லை, முற்றிலும் இல்லாத பண்ணிட்டார் ஆண்டவர். முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் என் கூட வந்தவங்க நிறைய பேர் இப்படி போய் மிஸ் ஆகி மிஸ்ஸஸ் ஆகி எக்ஸ் ஆகியிருக்காங்க. அதோடு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கதை. சுருக்கமாக சொல்கிறேன், குடும்பம் காக்கப்படுகிறது என்றால் உங்கள் பிள்ளைகள் உங்கள் மத்தியஸ்தில் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும், பெற்றோர்கள் கீழ்ப்படிய வேண்டும். இல்லாவிட்டால் இது காரியம் வாய்க்காது. நீங்கள் என்ன தலையால் ஜெபம் பண்ணால் கூட, அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க பிள்ளை ஆசைப்பட்டுட்டான், மகன் ஆசைப்பட்டுட்டான், மகா ஆசைப்பட்டுட்டா ஜெபம் பண்ணுங்கன்னுவாங்க. அது வண்டி எங்கேயோ போயிட்டுருக்கும். I hope you can understand. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் அதே முடிச்சுக்கிறோம், நீங்கள் கூட ஜெபம் பண்ணீங்க, என்னம்மா ஒன்றும் நடக்கலை அப்படின்னு. என்னன்னு இல்லை, பொதுவாக அங்கலாய்ப்பு. நீ கீழ்ப்படியதுக்கு கர்த்தர் போதுமான டைம் கொடுக்குறார் நமக்கு. கர்த்தருக்கு நான் எனக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற உறவு சொல்கிறேன். அப்புறம் பசங்கெல்லாம் பிறக்கிறதோ பிறக்கிறதுக்கு பிறகும் சொல்கிறேன். சரி, நான் கல்யாணத்துக்கு முன்னே ரட்சி ஊழியத்துக்கு வந்துட்டேன்.